தமிழக வெற்றி கழகம் கோவை கிழக்கு புறநகர் மாவட்ட கிரிக்கெட் போட்டி 16 அணிகள் பங்கேற்பு. கோவை மாவட்டம் சூலூர் அருகே சோமனூரில் ஞாயிற்றுக்கிழமை தமிழக வெற்றி கழகம் சார்பாக கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. எனக்கு கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ். பாபு தலைமை தாங்கினார். கோவை மாவட்ட துணைச் செயலாளர் மோகனபிரியா மற்றும் ராஜா உள்ளிட்டோர் விழா ஒருங்கிணைப்பாளராக இருந்தனர். இந்த போட்டியில் 16 குழுக்கள் பங்கு பெற்றனர். ஞாயிற்றுக்கிழமை இதற்கான இறுதிப் போட்டி நடைபெற்றது. இதில் சோமனூர் கரகம் பாளையத்தைச் சேர்ந்த ரெட் பாக்ஸ் கிரிக்கெட் குழுவும், கெட்டபாளையம் அருகே உள்ள கணபதி பாளையத்தைச் சேர்ந்த கிங்ஸ்டார் கிரிக்கெட் குழுவை சேர்ந்தவர்கள் பங்கு பெற்றனர். இதில் கிங்ஸ்டார் கிரிக்கெட் குழு 89 ரன்கள் எடுத்து முதலில் ஆடியது. பின்னர் ரெட் பாக்ஸ் அணியினர் கடைசி ஓவரில் திரில் வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் 10,000 மற்றும் கோப்பையை மாவட்ட செயலாளர் பாபு வழங்கினார். இரண்டாம் பரிசாக ரூபாய் 5,000 மற்றும் கோப்பையை மாவட்ட துணைச் செயலாளர் மோகன பிரியா வழங்கினார். மூன்றாம் பரிசு 2,500 ரூபாய் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராஜா வழங்கினார். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வருடா வருடம் இந்த போட்டி இளைஞர்களின் உடல் ஆரோக்கியத்தையும் முன்னிட்டு நடத்தப்படும் என தெரிவித்தனர்.
ரெட் பிளாக்ஸ் அவர்களை கௌரவித்து ரூபாய் 10,000 மற்றும் முதல்.
கேமரா பாருங்க. ஒரே செகண்ட், ஒரே செகண்ட்.
வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். கோவை புறநகர் கிழக்கு மாவட்டம் சார்பாக ராஜா அவர்களின் ஏற்பாட்டில், ராஜா மற்றும் மோகனப்பிரியா அவர்களின் ஏற்பாட்டில் தொடர்ந்து 4 வாரமாக கோரமண்டல் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இன்று வந்து இறுதிச் சுற்று. இறுதிச் சுற்றில் பார்த்தீங்கன்னா ரெட் பேக்கர்ஸ் அவங்க அந்த அணி ஜெயிச்சிருக்காங்க. மொத்தம் 16 அணியில் ரெட் பேக்கர்ஸ் அணி ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும், தளபதி சார்பாகவும், மாநில பொதுச்செயலாளர் அண்ணன் புஷியானந்தர் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். தொடர்ந்து இந்த விளையாட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு உற்சாகமாக உடல் ஆரோக்கியத்துக்காக இந்த விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து முதல் கட்டமாக இந்த வருஷம் பண்ணிக்கிறோம். தொடர்ந்து அடுத்த வருடமும் நாங்கள் இந்த விழாவை ஏற்பாடு செய்து இதே போல் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஊக்கம் கொடுக்கும் வகையில் இந்த விழாவை சொல்றோம். முதல் பரிசாக ரூபாய் 10,000மும், ரெண்டாவது பரிசாக ரூபாய் 5,000மும், மூன்றாவது பரிசு 2,500 ரூபாயும் இந்த நிர்ணயம் செய்து இன்னைக்கு கொடுத்துக்கிறோம். இந்த 16 டீமில் பங்கேற்ற அனைத்து டீம்களுக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
வாழ்க தளபதி! வாழ்க தளபதி! வாழ்க தளபதி! வாழ்க தளபதி! வாழ்க தளபதி!